பெயர் நினைந்திருவே பிடித்திழுத்தனையும் பெருமையார் அறிவார் அருணாச்சலா, பெய்த்தனம் விடவிட பெயா பிடித்தனை பெயனாக்கினேன் அருணாச்சலா, பைங்குடியானான் பற்றென்று வாடாமல் பற்றுக்குடாய்க்க அருணாச்சலா, பொடியால் மைக்கின் போதத்தை பறித்துன் கோலத்தை காட்டினேன் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. இன்னைக்கு வந்து சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அந்த ஜோதிட விஷயங்கள் அதெல்லாம் வந்து பரிகாரங்கள் அதை பற்றிலாம் வந்து நிறையா வீடியோஸ் போட்டுட்டு இருந்தா. நான் வந்து ரமணர்கிட்ட வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு பேசிக்காக லெவலேஸாக ஏதாவது அஸ்ட்ராலஜியில் தெரியும். ரமணர்கிட்ட வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் நான் ரொம்ப டீப்பாக போகிறது கிடையாது. இந்த ஒரு சிவஸ்தலமாக சனி பகவான் வந்து சிவபெருமானை பூஜித்த ஒரு சிவஸ்தலத்தை இந்த நாளில் நம்ம பார்க்கலாம். சிவபெருமானை வேண்டிக்கிறதுனாலேயே கோளறு திருப்பதிகம், திருஞான சம்பந்தருடைய கோளறு திருப்பதிகம், அதுக்கப்புறம் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் அந்த தேவார பதிகம், எந்த தேவார பதிகமாக இருந்தாலும் சிவபூஜை பண்ணிட்டோம் நம்ம இருந்தோம் அப்படின்னாக்கா சனி பகவானும் சரி நவகிரகங்களும் நமக்கு வந்து நிறைய மங்களங்களை வந்து அள்ளி தருவா. அதில் வந்து இம்மியறிவு சந்தேகமே கிடையாது. அடியார்கள் வானில் அரசார்வர் ஆணை நமதேன்னு திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்கார். அதனால வந்து யாராவது கேட்டாக்க நம்ம சொல்லலாம் தைரியமா, திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்கார் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலான்னு சொல்லிட்டு அந்த ஃபெய்த்தோட நம்ம இருப்போம். இந்த ஸ்தலம் வந்து சனீஸ்வர பகவான் வந்து நிம்மதி அடைந்த நிம்மேலி கோவில். அதாவது சனீஸ்வர பகவானுக்கு வந்து வெம்மை நோய் ஏற்படுறது. வெம்மை நோய் ஏற்படுறதுனால அவர் வந்து ஈஸ்வரனை பூஜை பண்றார். எங்க பூஜை பண்றார் அப்படின்னாக்க சீர்காழி பக்கத்துல நிம்மேலி அப்படிங்கிற கிராமத்துல விஸ்வநாதர் விசாலாட்சி கோவில் இருக்கு. அங்க வந்து சனீஸ்வர பகவான் வந்து வருணலிங்கம் பிரதிஷ்டை பண்ணி சிவபெருமானை வந்து பூஜை பண்ணி தன்னோட வெம்மை நோய் நீங்க பெற்று நிம்மதி அடைகிறார். அதனால அந்த சனி தோஷம் உள்ளவாளுக்கெல்லாமும் வந்து ஈஸ்வரனை இங்க வந்து வழிபட்டாக்க நம்மளும் நிம்மதி அடைவோம் அப்படிங்கிறதுனால நிம்மதியூர் அப்படின்னு வழங்கப்பெற்று பிற்காலத்துல மருவி வந்து நிம்மேலி அப்படின்னு சொல்லி ஆயிருக்கு. இது வந்து சீர்காழிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கோவில். அதே மாதிரியே நான் இன்னொரு கோவில் பார்த்தேன். அதாவது வந்து பொழிச்சலூர் பக்கத்துல மெட்ராஸ்ல வந்து அகஸ்தீஸ்வரர் கோவில்லையும் வந்து சனீஸ்வர பகவான் வேண்டின்றதுனால சனிதோஷம் நீங்கிறதுக்கு அங்கேயும் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. தர்பாரண்யேஸ்வரர் கோவிலே அதுதான். திருவானைக்காவலில் வந்து சனீஸ்வர பகவான் வந்து தன்னோட சக்திகள் தேவி சக்திகளோட வந்து தனி சன்னதியில வந்து காட்சி கொடுக்குறார். இந்த மாதிரி பல விசேஷங்கள் இருக்கு. பிள்ளையார் ஆஞ்சநேயர் வழிபாடுகளும் வந்து பண்றா. அதாவது வந்து அசாத்திய சாதக சுவாமி அசாத்தியம் தபகி மத ஸ்ரீ ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாத்திய பிரபுன்னு ஆஞ்சநேயரை வேண்டிக்கிறதும் சரி, பிள்ளையாரை வேண்டிட்டு அருணை கோபுரத்து கணபதியை கைதொழுத கால் அப்படின்னு பிள்ளையாரை வேண்டிக்கிறதும் வந்து சனிதோஷத்தை நிவர்த்தி பண்ணும் அப்படின்னு சொல்றா. இதுல என்ன அப்படின்னா இந்த கோளறு பதிகம் மாத்திரம் ஒரே ஒரு ஸ்டான்ஸா பார்த்துட்டு பூர்த்தி பண்ணிக்கலாம். வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமே அணிந்தென் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுடனே. ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என்பொடோ கொம்பொடாமை இவை மா விளங்க எருதேறி ஏழையுடனே. பொன் பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால். ஒன்பதோடொன்றோடேழு பதினோட்டோடாறும் உடனாய நாள்கள் அவைதாம். அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. சனீஸ்வர பகவானே தர்மத்துக்கு அதிபதி, தர்மாதிபதி அப்படின்னு தான் சொல்லுவா. அதாவது வந்து யமனும் சனீஸ்வரனும் தர்மத்துக்கு அதிபதி. தர்மமா வாழ்ந்தாக்கா அனுகிரகம் பண்ணுவா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவா. நம்ம தர்ம சிந்தனை என்ன வளர்த்துட்டு சிவபக்தியை இன்னைக்கு மேன்மேலும் இன்னி எண்ணி போலையும் இன்னைக்கும் அப்பர் திருவடிகளே சுந்தரம், அப்பர் திருவடிகளே சரணம், சுந்தரர் திருவடிகளே சரணம், திருஞான சம்பந்த திருவடிகளே சரணம், மாணிக்க வாசகர் திருவடிகளே சரணம். இதுல வந்து சிவபெருமானை பிடிக்க முடியலன்னா பரவாயில்ல, நீங்க அப்பர் சுந்தரர் திருஞான சம்பந்தர் மாணிக்க வாசகரை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. 4 பேர் போன வழியில போலாம். அந்த 4 பேர் தான் நமக்கு துணை வர போறா. அந்த 4 பேருக்கு நன்றினா இந்த 4 பேருக்கு தான் அப்பர் சுந்தரர் திருஞான சம்பந்தர் மாணிக்க வாசகர். இவா அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ போறதில்லை. லாபமே இகப்புற லாபமே நூற்று லாபமே நூற்றுனே அருணாச்சலா. ஏனிந்த உறக்கம் இணைப்பிற்கு எதுவோ உனக்கு அருணாச்சலா. கௌதமர் போற்றும் கருணைமாமலையை கடைக்கணி தாழ்வாய் அருணாச்சலா. நேசம் எனக்கும் ஆசையை காட்டி நீ மோசம் செய்யாத அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.